ஒரு முறை
மாலை வணக்கம் சார்.
நாலு மணிலேருந்து உட்காந்துருக்கீங்க.
ஆ.
ரெண்டு மணி நேரம், ஒன்றரை மணி நேரம் உங்களை டைம் வந்து எடுத்துக்கிட்டோம். இன்னமும் நாங்கள் டைம் எடுக்க விரும்பலை. எனக்கு நிறைய டைம் தருவாங்கன்னு நினச்சேன், அவங்க டைம் கம்மியாக கொடுத்துட்டாங்க. இருந்தால் கூட ஒரு அரை மணி நேரம் எடுத்துக்கலாமா?
எடுத்துக்கலாம் சார்.
ஏன்னா நிறைய பேர் மனசுக்குள்ள ஒன்றும் நினப்பு பூரா வீட்டில் இருக்கும். அவங்களுக்கு ஃபோன் பண்ணு, இவனை பார்க்கணும், அவனை பார்க்கணும், அந்த வேலை இருக்குது, இந்த வேலை இருக்குது, எப்போ விடுவாங்களோ, நான் போயிட்டு ஓடியாந்துட்டு போயிட்டு அட்டன் பண்ணிட்டு ஓடியாந்துலான்னு வந்தேன் அப்படின்லாம் நினச்சிட்டு உட்காந்துருப்பீங்க. இந்த அரை மணி நேரம் உங்கள் வாழ்க்கையில் ஏதோ ஒரு சின்னதாக ஒரு மாற்றத்தை உண்டு பண்ணும். சரிங்களா? மாற்றத்தை உண்டு பண்ணணும்னா எனக்கு நிறைய விஷயம் தெரியும், நான் அதை உங்களுக்கு சொல்லித்தரேன்னா சொல்லலாம். உங்களுக்கு தெரிஞ்ச விஷயத்தையே நம்ம இன்னும் செய்யாமல் இருக்கோம், அது செய்ய போகிறோம். சரிங்களா? ஒரு அரை மணி நேரம் உங்கள் டைம் எடுத்துக்கலாமா?
கண்டிப்பா.
எல்லாம் நிமிர்ந்து உட்காருங்க. ஃபஸ்ட்டு நல்லா சாஞ்சிக்கிட்டு அங்கே ஒரு பக்கம் உட்காருங்க. ரியல் எஸ்டேட், ரியல் எஸ்டேட்னா என்ன, அந்த ரியல் எஸ்டேட்டை நம்ம எப்படி பண்ணணும், எப்போ நம்ம ரியல் எஸ்டேட்டில் ஜெயிக்க முடியும் அப்படிங்கிற அந்த வித்தையை நம்ம கற்றுக்கணும். வித்தையை கற்றுக்கணும். எல்லாருக்குள்ளேயும் திறமை இருக்கு. நம்ம ஏன் பிறந்தோம் அப்படின்னு கேள்வி கேளுங்களேன்.
அங்க பாருங்க.
நம்ம ஏன் பிறந்தோம், ஏன் வள